எல்லாரும் எம்ஜிஆரை செல்லமாக வாத்தியார்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் உண்மையிலே ஒரு மனுஷரை வாத்தியாரே மனசார கூப்பிட தோணுது இவரை பார்த்து தான். ஆனால் இவர் எம்ஜிஆர் மாதிரி வாத்தியார் கிடையாது. இவர் உண்மையிலேயே ஒரு ஸ்கூல் வாத்தியார், குஸ்தி வாத்தியார்லாம் கிடையாது. பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு வாத்தியார், அதுலேயும் கணக்கு பாடம். அந்த வாத்தியார் பேர் அப்துல் மாலிக். இந்த பேரை கேட்டவுடனே டபக்குன்னு சில பேருக்கு கோபம் வரலாம், எங்கேருந்து தான் எடுக்கிறாங்களோ இந்த மாதிரி ஆட்களை, கரெக்டாக அவங்களா பார்த்து எடுக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்பையும் இந்த மனுஷனை பேசலேன்னு வைங்கள, இந்த மனுஷன் இன்னும் ஒரு 8 வருஷம் வாழ்ந்துட்டு செத்து போயிருப்பான். உண்மை அதுதான். 20 வருஷமாக வாத்தியார் வேலை பார்க்குறாப்புல. வாத்தியார் வேலை பார்க்குறதுன்றது, வாத்தியார் வேலை பார்க்குறதுன்றது அதிசயம் சார். இப்போ இருக்கிறவங்களாம் அப்படி தான் இருக்கிறாங்க உண்மையிலேயே. அதாவது ஒன்லி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸுக்காகவும் அவங்களோட வேலையை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் அந்த சேலரி இன்க்ரீஸுக்காகவும், இதெல்லாம் ப்ரைவேட்டில் நடக்கிறது. கவர்மெண்ட்டுக்குன்னு போயிட்டீங்கன்னு வைங்கள, எதை பற்றியும் எந்த கவலையும் கிடையாது. பாடம் எடுத்தாலும் ஒன்று தான், எடுக்கலைனாலும் ஒன்று தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நல்ல வாத்தியார்களும் இருக்கிறாங்க. அதனால தான் இவர் இந்த, ஆனால் அதெல்லாம் வந்து லென்ஸு வச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவர் பேர் அப்துல் மாலிக், கேரளாவில் இருக்காப்புல இந்த வாத்தியார். இவர் மலப்புரம் பக்கத்தில் ஒரு ஸ்கூல், சின்ன ஸ்கூல், கிராமம், வேறு எதுவும் இல்லை. அங்கே 20 வருஷமாக கணக்கு சொல்லி கொடுக்குறார். 20 வருஷமாக கணக்கு சொல்லி கொடுக்குறது பிரச்சனை இல்லை. அவர் விதவிதமாக டிசைன் டிசைனாக புதுசு புதுசாக டெக்னிக்கலாக கண்டுபிடிச்சி தாராளமாக சொல்லி கொடுத்துருந்தா கூட அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லா வாத்தியாரும் உண்மையிலேயும் சொல்லி கொடுக்கணும், கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிற எல்லா வாத்தியாரும் செய்யக்கூடிய வேலைகள் தான் அது. ஆனால் அவர் டெய்லி வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறதுக்கான ஒரு சின்ன கேப் ஒன்று இருக்குல்ல. உண்மையிலே பசங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு பல தடைகளை தாண்டி டெய்லி பல கிலோமீட்டர் நடந்து உசுரை பணையம் வச்சு, கவர்மெண்ட் பஸ்லேயே போனாலும் தொங்கிக்கிட்டு உசுரை பணையம் வச்சு போகிற பிள்ளைகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு வாத்தி டெய்லி 1 கிலோமீட்டர் ஓடுற தண்ணியில் நீந்தி கிராஸ் பண்ணி ஸ்கூலுக்கு போகிறாப்புல. அதுவும் எப்படி, உள்ளாடையை மட்டும் போட்டுக்கிட்டு தேவையான புக்கு, அவருக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, எல்லா எக்யூப்மெண்ட்டையும் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு முடிச்சு போட்டு தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு 1 கிலோமீட்டர் ஆற்றுக்கு நடுவில், 1 கிலோமீட்டர், நல்லா தெரிஞ்சுக்க, 100-200 மீட்டர்லாம் கிடையாது, கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தண்ணி தான் கிடக்கும். 1 கிலோமீட்டர் தண்ணியில் நீந்தி போகிறாப்புல. அந்த ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இல்லை, 20 வருஷமா.
20 வருஷமாக நீந்தி போகிறார். திடீர்னு ஆற்றுல வெள்ளப்பெருக்கு வரலாம், திடீர்னு மழை பெய்யலாம், அடிச்சுட்டு ஓடலாம், கரண்ட்டு பயங்கரமாக இழுக்கலாம், அந்த ஓட்டம் இழுக்கலாம். திடீர்னு சில பல கெஸ்ட்டு, காட்டு கெஸ்டெல்லாம் வரலாம், பாம்பு அடிச்சுக்கிட்டு வர்றது தானே முதல்ல. ஆனால் இதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல், ஒரு நாள் கூட லீவ் எடுக்காமல், ஒரு நாள் கூட லேட்டாக வராமல், போகிறப்பையும் இதே மாதிரி, திரும்பி அங்கேருந்து வர்றப்பையும் அதே மாதிரி. அந்த கடலுண்டி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆறை தான் டெய்லி கிராஸ் பண்ணுறேன். இன்னும் சில பேர் கேட்பாங்க, ஏன்டா சுற்றி வர வழியே கிடையாது? இருக்குது, ஒரு 8 கிலோமீட்டர் சுற்றி வரணும். அதுக்கு ஒரு 3 பஸ்ஸு மாறி வேற வரணும், 8 கிலோமீட்டர் சுற்றி. ஏன் அதில் வர வேண்டியதானே? ஒரு சைக்கிள், ஒரு மோட்டார் சைக்கிள். நல்லா தெரிஞ்சுங்க, அவர் ஆஃப்டர் லாக்டவுன் இந்த மாதிரி பண்ணி 2021லேருந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா கேட்கலாம். 20 வருஷமாக 2022லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 23 வருஷமாக அந்த மனுஷன் அப்படி தான். அதான் அவரோட இப்போ அவருக்கு வயசு 42, கிட்டத்தட்ட ஒரு 19 வயசுலேருந்து ஆரம்பிச்சிருக்காப்புல இந்த வேலையை. சார் 19 வயசு, நீங்களும் நானும் என்ன யோசிப்போம்? எப்படா அந்த ஊரை விட்டு தப்பிச்சு போயிட்டு நல்லா சம்பாரித்து சீக்கிரம் செட்டில் ஆகி திரும்ப இந்த ஊர் பக்கம் வராமலே இருந்தலாம், நாம் ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படணும், அதான் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் இந்த மனுஷன் அதை பற்றி அதுக்கு அவன் காரணம் சொல்கிறா பாருங்க. எஜுகேஷன்ன்றது வெறும் கற்றுக் கொடுக்குறது மட்டும் இல்லை, ஒரு சமுதாயத்தை தூக்கி பிடிச்சி அடுத்த கட்டத்துக்கு தள்ளி விடுறது. நான் அந்த வேலையை பார்க்கணுன்னா அதுக்காகவே அந்த ஊரில் இருந்திருக்காப்புல, அதுக்காகவே இருந்திருக்காரு. 20 வருஷமாக அவருக்கு பழகிருச்சு. அதாவது நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது நல்லா. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருக்கப்போ இன்னும் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அது எவ்வளவு தான் நமக்கு வசதியாக. ஒன்றும் இல்லை, தரையில் ஒருத்தன் படுத்து தூங்குறானோ அவனை கூட்டி கொண்டு போயிட்டு ஒரு 20 வருஷமாக தரையில் வெறும் கட்டாந்தரையில் படுத்து தூங்குறான். அப்படி தூங்குறவனை நல்லா இப்போ ரம்பா வீட்டில் ஒரு பெட்டு காமிச்சான் இல்லை, அந்த மாதிரி ஒரு பெட்டு வாங்கி கொடுத்து மசாஜர் பெட்டு படுத்து தூங்குறான்னு தூக்கம் வருமா அவனுக்கு? அவன் அதை முதல்ல ஏற்றுப்பானா என்ன? அந்த பக்கம் போனதுக்கப்புறம் டபக்குன்னு திரும்பி தரையில் படுத்துக்குவான். கட்டிலேருந்து இறங்கி தரையில் படுத்துப்பான், அதான் உள்ளது. அதே மாதிரி தான் வரும். இது பெருமைக்காகவோ இல்லை மற்றவங்க நம்மளை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காகவோ பண்ணல, தன்னோட கடமையாக எவனை பற்றியும் எதிர்பார்க்காம. டே சோசியல் மீடியா இல்லாத காலத்திலே அந்த ஆள் சோசியல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்டா.
அதை கொண்டு அந்த தயவு செய்து அசிங்கம். ஆனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் கண்ணுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? கவர்மெண்ட்டுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? 20 வருஷமாக அந்த ஆற்று பாலத்துக்கு இடையில வந்து எதுவும் வந்து சின்னதாக கட்டணும்னு கூட தோணலையா? கேள்விப்பட்டிருக்கேன், ஏதோ ஒரு நாட்டில் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இயங்குச்சுன்ட்டு. ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக. அங்கே இருக்கிற எல்லாருமே அப்படித்தானே, வண்டி கிண்டி வாங்க முடியாமல் இன்னமும் எவ்வளவோ பேர் ஊருக்குள்ளேயே பல பேர் ஒரு பைக்கு வாங்குறது பெரிய கனவாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ அவங்களுக்குலாம் எப்படி வரும்? அதையெல்லாம் யோசித்து பார்த்துட்டு கவர்மெண்ட்டு மேலே குறை சொல்லவா, இந்த ஆளை நினச்சி பரிதாபப்படவா? பட் ஆனால் இந்த ஹோல் சுச்சுவேஷனில் உண்மையிலே லக்கி அப்படின்னா அவர்கிட்ட படித்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் உண்மையிலேயே பெரிய லக்கிப்பா. ஏதோ பெரிய பெரிய ஸ்கூலில், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லெல்லாம் படித்தாலும் இந்த மாதிரி ஒரு வாத்தியார் கிடைக்கிறது உண்மையிலே ரொம்ப கஷ்டம். தயவுசெய்து இந்த வாத்தியாரை வெளி உலகத்துக்கு கொஞ்சம் கொண்டு, இந்த மாதிரி இருக்கவங்களை கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஏன்னா இதை வச்சு நிறைய பேர் வருவாங்க. இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும் சார். அவங்க எதிர்பார்க்கல, நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னும் எவ்வளோ பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க உண்மையிலேயே. கௌரவப்படுத்துங்க. ஆ?